ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பிரசாத் லேப், சென்னை சாலிகிராமத்தில் பிரசாத் லேபில் ஒரு சினிமா ஃபங்க்ஷன். அந்த சினிமா ஃபங்க்ஷன் நடந்துருக்கும் போது அதில் சிங்கம்புலி கலந்துருப்பார். இப்போ அந்த தொகுப்பாளர் அந்த பெண்ணு என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது சிங்கம்புலியை வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து அடுத்து சிங்கம்புலி பேச வருவார் அப்படின்னு ஒரு அதாவது வந்து ரொம்ப ஈஸியாக அதை வந்து சொல்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அசால்ட்டாக அடுத்து சிங்கம்புலி பேச வருவார் அப்படின்னு சிங்கம்புலி உட்காந்துருந்தவருக்கு ஒரு முகம்லாம் மாறிடும். அது நல்லாவே நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி மெதுவாக வந்து அந்த மைக் முன்னாடி நின்று அப்படின்னு நான் ஏதோ கோமாளியாக படத்தில் நடிச்சுக்கிறதுனால இந்த புள்ள என்னை கோமாளியாக நினச்சிட்டு ரொம்ப அசால்ட்டாக சிங்கம்புலி கூப்பிட பேச வருவார் அப்படின்னு சொல்லுதுன்னு ஒரு மாதிரி அந்த வருத்தமும் அந்த கண்ணில் ஒரு சின்ன ஒரு தழும்பலான கண்ணீரையும் பார்க்க முடியுது. அந்த வீடியோ கூட இருக்கும் பாருங்கள். அவருடைய என்னென்னா, நான் ஒரு இயக்குனர், அதை தாண்டி ஒரு கதாசிரியர், ஒரு வசனகர்த்தா, அப்புறமா வந்து ஒரு நடிகர், இப்படிலாம் வச்சுக்கிட்டா கூட நான் செய்கிற அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு கோமாளித்தனமாகவும் ஒரு அப்பாவித்தனமாகவும் ஒரு மாயாண்டி குடும்பத்தாரில் ஒரு லூசுத்தனமான ஒரு கேரக்டர்லாம் பண்ணதுனால என்ன வந்து ஏதோ வந்து ஸ்டேஜில் லூஸ்தனமாக நீங்கள் நினச்சிருக்கீங்க. என்னுடைய பின்புலம் நான் யார் என்ன எதெல்லாம் வந்து இந்த தொகுப்பால் நீ வந்து விசாரிக்கிறதுல போல அதெல்லாம் சொல்லிக் கொடுங்கயா அப்படின்னு தான் அது ஒரு நியாயமான ஒரு உண்மையான விஷயம் அது. ஏன்னா அஜித்தை வச்சு ரெட்டு, சூர்யா வச்சு மாயாவி, பேரழகன் படங்களை இயக்கிய ஒரு இயக்குனர் வந்து அப்படியேப்பட்ட ஒரு நபரை வந்து ரொம்ப இந்த இடது கையில் ஹேண்டில் பண்ணுற மாதிரி வந்து அவர் வந்து பேச வருவார் அப்படின்னு சொன்னது தான் அவருக்கு பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து ஸ்டேஜில் முன்னாடி இருந்த பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, தொடர்ச்சியாக வந்து சிங்கம்புலியோட இன்டர்வியூவை பார்த்துக்கிட்டே வரும். பார்த்துக்கிட்டே வந்து மகாராஜா படத்தில் நடிச்சது சிங்கம்புலிக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுத்துருச்சு. அப்புறம் சிங்கம்புலி தான் அடுத்த அந்த படத்தினுடைய அடுத்த தூண். விஜய் சேதுபதியை தாண்டி அவர் வந்து பிரமாதமாக நடிச்சிருக்காரு. இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்பொழுதும் அவர் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறார். வந்து ஏன் தெரியாதனமாக நான் வந்து இந்த கேரக்டர் எடுத்துட்டேன், தெரியாதனமாக நடிச்சிட்டனோ அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு தான் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் இன்டர்வியூலாம் கொடுக்கும்போது இந்த படத்தை வந்து என் மனைவி தயவு செய்து பாத்திரக்கூடாது, பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க, பாத்திர வேணான்னு. ஏன்னா சிங்கம்புலி அவருடைய மனைவி வந்து இராணுவ அதிகாரியாக இருக்கிறார், பாத்திரக்கூடாது அப்படின்னு. அப்புறம் பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு என்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டாங்கன்ற ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருந்தார். ஏன்னா மகாராஜா படம் பார்த்தவங்களாம் தெரியும், அந்த கேரக்டர் மேலே அப்படி ஒரு வெறுப்பு உண்டாகும். சிங்கம்புலி ஏங்க இந்த கேரக்டரை பண்ணணும், ஒரு ஒரு பெண் குழந்தையை ஒரு பாலியல் தொந்தரவு செய்கிற மாதிரி, வன்முறை செய்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து. ஏன்னா நம்ம வந்து ஒரு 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 மனிதனை ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு திரை வடிவில் இது மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்போது அவர் நாம் எதிர்பார்க்காமல் வேறு ஒரு கேரக்டர் நம்ம மனசில் வந்து ஒரு மக்கள் மத்தியில் வரும்பொழுது டோட்டலாக அந்த நடிகருக்கு இமேஜ் மாறுங்க. அதெல்லாம் நயா நடிப்பு தானே, நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் ஒரு இதுவாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்போது நாகேஷ் மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர் அப்படின்றதுல வந்து நம்ம சொல்லி தான் தெரிய வேண்டியதில்லை.
அவரை வந்து அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வில்லனா கமலஹாசன் நடிக்க வச்சுட்டு ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா கமல் மேலே எல்லாரும் திட்ட ஆரம்பித்தாங்க. நாகேஷ் எவ்வளோ பெரிய கலைஞர் வந்து அவர் இது மாதிரி கொடூரமான வில்லனாக காமிச்சு போகிற இடம்லாம் நாகேஷுக்கான இமேஜ் போயிடுச்சு, அவருடைய எல்லாம் காலியாகிடுச்சு அப்படின்னு கமலஹாசனுக்கு என்ன சொன்னார், ஏங்க அது வந்து நாகேஷே வருத்தப்படலை, அதே சமயம் வந்து அந்த கேரக்டருக்கு அப்படியே அந்த கதாபாத்திரத்திற்கான வேலையை தான் நாகேஷ் செஞ்சார், இதில் எங்கே அவருடைய இமேஜ் காலியாகிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அப்புறம் மகளிர் மட்டும்னு ஒரு படம், அதில் நாகேஷை வந்து ஒரு பொணமாக நடிக்க வச்சு அத்தனை கைத்தட்டலையே வாங்கிட்டார். இது வந்து ஒரு விதத்தில் உண்மைதான். நீங்கள் சிங்கம்புலி வந்து எப்படி வந்து அந்த ஸ்டேஜில் ரொம்ப ஈஸியாக சிங்கம்புலின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, என்னுடைய பின்னணி என்ன தெரியுமா அப்படின்னு மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஒரு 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 திரைக்கலைஞர்களையோ ஒரு இயக்குநர்களையோ அவருடைய பின்புலம் தெரியாமல் அசால்ட்டாக நம்ம பார்த்துட்டே போயிருக்கிறோம். இப்போ இந்த சேட்டலைட் சேனல்கள்லாம் வந்த புதுசில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, மறைந்த இயக்குனர் பாலுமகேந்திரா அவர்களை வந்து ஒரு சேனல்லேருந்து ஒரு பெண் வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக உட்காந்து ஒரு கார்டனில் உட்காந்துட்டு ஒரு பைட்ஸ் எடுக்கிறதுக்காக, சார் உங்களை பற்றி நீங்களே சொல்லுங்கள் அப்படின்பொழுது ஒரு நிமிஷம் அப்படி பார்த்தாரு, திரும்ப சொல்லுமா அப்படின்னாரு. இல்லை சார் உங்களை பற்றி நீங்களே சொல்லுங்கன்னு அந்த மைக் அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருந்தார். இது எவ்வளோ பெரிய அவமானப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் பாருங்க. அது என்னன்னா இந்த நபர் வந்து கேட்குறவங்க வந்து எதுவுமே தெரிஞ்சுக்க, இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா யாரை பற்றியாவது தெரியாத ஆட்களுடைய வைக்கிற ஒரே கொக்கி என்னன்னா, சார் உங்களை பற்றி நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னா உனக்கு ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம். ஒரு கலைஞனுக்கே உரிய ஒரு கோபம் ஒரு இதுதான் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பார். அப்படி தான் வந்து இவர் வந்து கோமாளியாக நடிக்கிறாரு, இவர் நடிக்க இதுவாக நடிக்கிறாரு, சும்மா வந்து அவர் கிடைச்ச வேடத்தெல்லாம் பண்ணுறாரு அப்படின்றதுக்காக அவரை நம்ம வந்து குறைந்து மதிப்பிடவே முடியாது. இப்போ சிங்கம்புலியோடைய வேதனையான அந்த பேட்டிகள், அவர் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் ஷேவ் பண்ணாத தாடியோடய அதை கொடுக்குறார். அந்த முகம்லாம் கூட மாறி இருக்குது. எனக்கே கூட பார்த்தீங்கன்னா மகாராஜாவில் முதல்ல நல்லா தான் பண்ணியிருக்காருன்னு தோணா கூட இவருக்கு ஏன் அந்த கேரக்டர் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கஷ்டம் இருக்குது. ஒரு 19 வயதில் சினிமாவுக்குள்ளே வராரு சிங்கம்புலி. அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு, நிறைய டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. சுந்தர் சி படங்களில் தான் தொடர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்புறமா வந்து அவருக்கு பட வாய்ப்புகள் தனியாக படம் பண்ணுன்ட்டு ரொம்ப போராடுறாரு. ரொம்ப போராடி ஆனந்த விகடனில் ஒரு தொடர் ஒன்று வருது. அது எப்படி எழுதுன்னு தான் நினைக்கிறேன், மேபி வந்து அந்த தொடர் வந்து பெரிய ஹிட் ஆகுது. அந்த தொடர் திரைப்படமாகினா என்ன அப்படின்னு முடிவு வருது. அந்த தொடரில் வந்து அஜித் நடித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சிங்கம்புலி விரும்புகிறார். இல்லை அஜித் எப்படி இந்த கதைக்குள்ளே ஒத்துப்பார் அப்படின்ற மாதிரி, இல்லையா நான் போய் அஜித் சார்கிட்ட கதை சொல்கிறேன் அப்படின்னு கதை சொல்லி முடிக்கிறாரு. ரைட், ஆல்ரெடி வந்து தொடராக வந்தது நான் படிச்சிருக்கிறேன், அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்றாரு. சார் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க மதுரையோட பின்னணியில் நடக்குது, நீங்கள் மதுரைக்குள்ளே வந்து நடிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் அஜித் ஜெர்க்கா வர்றாரு.
என்ன சாத்தியங்களாகுது அப்படின்றார் வந்து. இல்லை சார், நீங்கள் மதுரையில் வந்து ஆன் லொக்கேஷனில் நீங்கள் நடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் சார், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அங்கே வர க்ரௌடை நீங்கள் கட்டுப்படுத்த முடியுமான்னு அஜித் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பார்த்துக்கலாம் சார் அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது சார், வச்சுக்கலாம் சார். சரி, ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட்டு ஒன்று வச்சுருவோம் அஜித் முடிவு பண்ணுது. ஓகே சார், என்ன டெஸ்ட்டு அப்படின்றார். மதுரையில் ஒரு திருமணம் நடக்குது, சிங்கம்புலிக்கு உறவினருடைய திருமணம். அதுக்கு அஜித் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வராது. சிங்கம்புலிக்கும் அஜித்துக்கும் மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்றாரு. அஜித் என்ன சொல்கிறாரு, யாருக்கிட்டையும் தகவல் சொல்லாதீங்க, நான் வரேன். திடீர்னு அந்த திருமணத்துக்கு வராரு. வந்தவொடனே அந்த திருமண மண்டபமே கலகலத்து போகுது. கலகலத்து போது இவர் அஜித் தானா வேற யாராவதா, ஏன் இதுக்கு வந்தார், என்ன காரணம் அப்படின்னு பரபரப்பாவது ஒரு 10-15 நிமிஷம் உட்கார்றாரு. உட்கார்ந்த பிறகு அந்த அப்படியே தகவல் வந்து மதுரை முழுக்க எதிரொலிக்குது. தலை வந்துட்டாரான், தலை வந்துட்டாரான், தலை வந்துட்டாரான். ஸோ இந்த கல்யாண மண்டபத்தில் இருக்கிறாரா இருக்கிறாரா இருக்கிறாரான்ட்டு பரவ ஆரம்பிக்கிறதுல அப்படி ஒரு கூட்டம் கிளம்பி வர்றதுக்குள்ளே அஜித் எஸ்கேப் கிளம்புறார். ஃப்ளைட் பிடிச்சி சென்னைக்கு வந்துடுறாரு. வந்த சீக்கிரத்தில் மண்டபத்தில் தேடுறாங்க. அஜித் வந்தது உண்மை தான், ஆனால் கிளம்பிட்டார் அப்படின்பொழுது அந்த மண்டபத்தை அடித்து நொறுக்குறாங்க. இது நடந்த விஷயம். அடிக்கிற நொறுக்குறாங்க. அதில் நொறுக்கப்பட்ட அந்த சேர், அப்புறமா ஒன்று அந்த லைட்டு, அது இது சில டிவி இதெல்லாம் சேர்த்து அதுக்கான தொகையை வந்து அஜித்தே கொடுக்குறாரு. இப்போ சிங்கம்புலி கூப்பிட்டு சொல்கிறாரு, பார்த்தீங்களான்றாரு. சார் உண்மைதான் சார் அப்படின்ட்டு. உண்மைதான். ஆனால் அந்த ரெட்டு படத்துக்கு செட்டு போட்டு அந்த படத்தை எடுத்தாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்த அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப் ஆகுது. ஒரு முதல் பட இயக்குனருக்கு ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, ஒரு பின்னணியில் ஒரு மதுரை பேக்ட்ராப்பில் ஒரு ரெட்டுன்னு ஒரு கேரக்டரு, அதுவும் கெட்டப்லாம் மாற்றி எடுத்திருக்காங்க. அந்த படம் ஃபெயிலியர் அப்படின்னா அந்த டைரக்டருடைய நிலைமை என்ன ஆகும் பாருங்க. அப்படி தான் அந்த கிராஃபில் அப்படியே இறங்க ஆரம்பிக்கிறார் சிங்கம்புலி. என்னையா ஒரு 19 வயசுலேருந்து 34வது வயசில் ஒரு படம் பண்ணுற முதல் படம். அந்த முதல் படம் ஒரு பெரிய ஹீரோ, அல்டிமேட் ஸ்டார் ஏகே தலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பு சரியாக தான் பண்ணோம், ஏன் போய் மக்கள்கிட்ட போய் சேரல தெரியல, ஆனால் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. திரும்ப ஊருக்கு கிளம்பிடலாமா, மூட்டை முடிச்சுலாம் எடுத்துக்கின்னு ஊருக்கு கிளம்பிடுவோம், இங்கே என்ன பண்ண போகிறது, ஒரு முதல் படம் அதுவும் பெரிய ஹீரோ படம் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா யாருமே கிட்ட சேர்க்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வராரு. வந்தவொடனே நண்பர்கள்லாம் சேர்ந்து சிங்கம்புலிக்கு சொல்கிறது என்னென்னா, இல்லை நண்பா முயற்சி பண்ணலாம், சினிமாவை லவ் பண்ணால் சினிமா விடவே விடாது, முதல் படம் பண்ணிட்டா என்ன சும்மாவாக இருக்க போகிற, யாரோ ஒரு டைரக்டர்கிட்ட போய் கோ டைரக்டர் ஒர்க் பண்ணலாம், அசோசியேட் ஒர்க் பண்ணலாம், அது அந்த கொஞ்சம் அந்த தன்மானத்தெல்லாம் கொஞ்சம் எடுத்து, தன்மானம்னு கிடையாது, அந்த ஈகோலாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்கன்னு பொழுது தான் சரியாக பாலா வந்து பிதாமகனில் ஒர்க் பண்ணுறதுக்கு கூப்பிட்றார் சிங்கம்புலி. சிங்கம்புலியோட அந்த டைமிங் சென்ஸு, காமெடி, அவர் பேசுகிற அந்த விஷயங்கள், அந்த பாடி லாங்குவேஜ், இதெல்லாம் பாலா வந்து ரொம்ப ரசிப்பாராம். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கன்றாரு, ஒர்க் பண்ணுறாரு. ஏற்கனவே அவர் தான் பாதி டைலாக் ரைட்டர். குறிப்பாக பிதாமகன் படம் தெரியும் வந்து சூர்யா விக்ரம் நடித்தது. சூர்யாவுடைய போர்ஷன் முழுக்க இவர் தான் டிசைன் பண்ணு. நீங்கள் ஒரு மாதிரி அந்த சூர்யா இது பண்ணிட்டு லைலாவுக்கும் சூர்யாவுக்குமான அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த ஐடியா முழுக்க சிங்கம்புலி கொடுத்து தான். டைலாக்கெல்லாம் அப்படி தான் வரும். வந்து அந்த ஒரு 3 சீட்டு மாதிரியான ஒரு இதெல்லாம் வச்சு விளையாடுவார் இல்லைங்களா, இதெல்லாம் இப்படி நடிச்சே காமிப்பார் வந்து சிங்கம்புலி. பாலாவே சொல்லுவாராம், நீ சிங்கம்புலி பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்படி பண்ணப்போ இவருக்கு சிங்கம்புலிக்கு ஒரு திருமணம் நிச்சயமாகுது. திருமணம் நடக்கிறதுக்கான பத்திரிகைலாம் வைக்கிறாரு. மதுரையில் கல்யாணம். ஓகே, ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் சில சில ஆர்டிஸ்ட்டுக்கு டைரக்டர்லாம் கொடுப்பாரு. ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு, பெரிய அளவில் எதுவும் இல்லை. இயல்பாகவே வந்து கொஞ்சம் கூச்ச சுபாவம். நாம் என்ன பெரிய வெற்றி பெற்றோம், நம்ம வந்து நம்ம கல்யாணத்துக்கெலாம் யார் செலிப்ரிட்டிலாம் வரப்போகிறாங்க, ஆனாலும் பரவாயில்ல தெரிஞ்சவங்க வரைக்கும் கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துட்டு போயிரு. போனவுடனே பாலா என்ன பண்ணுறாரு, சூர்யாவை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சிங்கம்புலி கல்யாணத்துக்கு சூர்யா நீங்கள் போங்கன்றார். கண்டிப்பாக போகிறோம் சார். இல்லை நீங்கள் அவசியம் போங்கன்றார். அந்த அவசியம்ன்ற வார்த்தை என்னென்னா, ஒரு சினிமாக்காரனுடைய குடும்பம் அல்லது அவனுக்கு பொண்ணு கொடுக்குறவன் நம்புறது எங்கே அப்படின்னா, நம்மள மாதிரியான ஒரு செலிப்ரிட்டிகள், பிரபலமானவர்கள், சினிமா பிரபலமானவர்கள் அந்த திருமணத்துக்கு போனால் தான், ஓ இந்த மாப்பிள்ளை இந்த மருமகன் ரைட்டு, ஒரு செல்வாக்கான ஆள் தான், ஒரு நம்பிக்கை வரும், அதனால் நீங்கள் போகணுன்னு சூர்யா அதை தட்டாமல் சிங்கம்புலியோடைய திருமண நிகழ்ச்சிக்கு, வரவேற்பு நிகழ்ச்சிக்கு போகிறாரு. போய் உக்கார்றாரு. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அங்கே கூட்டம் கூடுது. சிங்கம்புலியே இறங்கி வராரு. சார் கிளம்புறீங்களா சார்? நீங்கள் பாருங்கள், நான் ஏங்க என்னவா வந்தவொடனே ஏங்க கிளம்பு? இல்லை சார் கூட்டம் சேருது சார், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்றார். உட்கார்றாரு. அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் ஆகுது. சிங்கம்புலியால் முடியல, அவ்வளோ கூட்டம் வந்துடுது. பாலா சொன்ன அந்த காரணம் சரின்னு சூர்யா புரிஞ்சுக்கிறார். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒருத்தன் வந்து சினிமாக்காரனாக இருக்கிறான் அப்படின் பொழுது, என்னையா நீ சினிமாக்காரனாக இருந்த, யாருமே என்னை கூப்பிட்டேன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன் வரல, நீ வந்து எனக்கு வந்து அஜித்தை தெரியும், விஜயை தெரியும், அவரை தெரியும், ரஜினி கூட நானும் ஒன்றா காபி சாப்பிட்ருக்கேன்றீங்க, ஒருத்தனும் வரலையே அப்படின்னு தான் பொதுவான கேள்வியாக இருக்கும். இங்கே அஜித்தும் விஜயும் ரஜினியும் எவ்வளோ பிஸியாக இருக்காங்க, அவங்களுடைய ஷெட்யூல் வேறு மாதிரியாக இருக்கும், அவங்க வேறு வேறு ப்ரோக்ராம் இருப்பாங்க, அவங்க வந்து சிங்கம்புலி கல்யாணத்துக்கு வரணுன்ற அவசியமும் இல்லாமல் இருக்கலாம். இது அவங்களுக்கு தெரியாது. எடுக்கிற ஃபோட்டோ சோஷியல் மீடியாவில் வர இது, வீட்டில் மாட்டி வச்சுக்கிற புகைப்படங்கள்லாம் மாற்றி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து சூர்யா மைண்டில் ஏற்றிக்கிட்டு கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் இருக்காரு. கலங்கி போகிறாப்புல சிங்கம்புலி, கலங்கி போகிறாப்புல. அவருடைய ஒர்க்கை பிதாமகனில் பார்க்குறாரு. ஒரு நாள் திடீர்னு சூர்யா கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ஏவிஎம்மில் பேரழகன் ஒரு படம் பண்ணுங்கன்றார். ஒரு மலையாள ரீமேக் பண்ணுறாரு, நல்ல பேர் கிடைக்குது. திரும்பவும் இன்னொரு படம் கொடுக்குறாரு. அந்த படம் வந்து மாயாவி. பெரிய எதிர்பார்ப்பான அந்த படம் வந்து நல்லாவும் இருக்கும். அது ஒரு காமெடி ப்ளே பண்ணியிருப்பார் சூர்யா, வித்தியாசமாக இருக்கும். அது ஜோதிகாவும் நடிச்சிருப்பாங்க, பேரழகனும் ஜோதிகா நடிச்சிருப்பாங்க, மாயாவிலையும் நடிச்சிருப்பாங்க. அந்த படமும் எதிர்பார்த்த அளவு போகலை. திரும்ப என்ன பண்ணுறது, ரெட்டு போகலை. பேரழகன் ஒரு மலையாள படத்தோட ரீமேக்கு ஓகே, அதுக்கு ஒரு அந்த படம் ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. மாயாவி பெரிய பெரிய எதிர்பார்ப்பு, அந்த படமும் சரியாக போகலை அப்படின்னு மறுபடியும் வெக்ஸ் ஆகுறாரு. இப்போ பாலா கூப்பிட்றாரு, வாங்கன்ட்டு. சிங்கம்புலி நடிங்க அப்படின்னு, நான் கடவுள் படத்தில் நீங்கள் நடிங்க. அந்த பிச்சைக்கார கூட்டம்லாம் அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல, அதில் ஒருத்தராக அவர் உட்காந்துட்டு இருப்பார்.
அதில் ஒரு வசனம் வந்து திரும்பவும் பாலுமகேந்திரா அவர்களை தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் நான் கடவுள் எடுத்துகிட்டு ஒரு ப்ரீவியஸ் ஷோ ஒன்று போடுறாரு டைரக்டருக்கு வந்து பாலுமகேந்திராவுக்கு போடுறாரு. அவர் உட்காந்துட்டு இருக்காரு. அதில் ஒரு டைலாக் ஒன்று வரும் வந்து ஒரு அந்த ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணு ஒன்று இருக்கும். ஆமாம் இவர் பெரிய அம்பானி அப்படின்னும், யாரா அது அப்படின்னு சிங்கம்புலி சொல்றாரு. செல்ஃபோன் விற்கிறவன் அப்படின்னு ஒரு டைலாக் வந்து பாலுமகேந்திரன் எழுந்து கை தட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்போ அம்பானினா செல்ஃபோன் விற்கிறவர் தான் ரேஞ்சிலேருந்து இப்போ அம்பானி வேறு மாதிரி ஆகிடுச்சு வந்து. அப்போ பாலுமகேந்திரன் எழுந்து கை தட்டினது இது வந்து சிங்கம்புலியோடைய இன்புட்டு தான். பாலாவே ரசிக்க ஆரம்பிச்சிட்டார் வந்து. அது மாதிரி அதன் பிறகு நடிகனான பிறகு முக்கியமான ஒரு விஷயம், நான் வந்து முழு நேர நடிகனாக, அதாவது ஒரு பக்கம் சினிமா எனக்கு கை கொடுக்கல, அதாவது டைரக்டராக அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன், அது வந்து தொடர்ச்சியாக நான் பண்ண முடியல. ஒரு நடிகனாக ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கு, பெரிய வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா நான் கடவுள் படம் முடிச்சுட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து எல்லாரையும் பைட்ஸ் எடுக்கிறாங்க. சிங்கம்புலி மட்டும் யாருமே வரல, கிட்டவே வரல அப்படின்னு நின்றுட்டு இருக்கார் அவர். சரி ஒரு நாள் வருவீங்க ரேஞ்சில் ஓரமாக போய் உட்காந்துடுறாரு. அப்புறம் பாலா பார்த்துட்டு அவரையும் எடுங்கன்றார். அவரும் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு, படம் பார்க்கல யாரும். அவரும் எடுக்கிற மாதிரி சார் வேணாம் சார், அவங்களே வந்து எடுக்கட்டும் சார் அப்படின்றாரு. தெரியல யாருக்கும். இப்போ என்ன ஆகுது, ராசமதுரன் வந்து மாயாண்டி குடும்பத்தார்னு ஒரு படம் எடுக்கு. அந்த படம் ரெடி ஆகுது. அந்த படத்தினுடைய ஆரம்ப கட்ட கதையே வேறு. அதில் வந்து சீமானுடைய போர்ஷன் தான் அதிகம் இருக்கும். தருண் கோபி இருப்பார், பொன்வண்ணன் எல்லாம் இருப்பாங்க வந்து. அப்போ கரெக்டாக அந்த படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஒரு 2-3 நாள் இருக்கும் பொழுது சிங்கம்புலி ஒரு சின்ன கேரக்டர் ஒரு 3 நாள் கால்ஷீட் கொடுத்துருப்பார். 3 நாள் ஒரு மாதிரி ஒரு ஜிஎம் குமாரோடைய மகனாக நடிச்சிருப்பார். இந்த பக்கம் பங்காளிங்க சண்டை தானே அது. கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் சீமான் வந்து இறையாண்மைக்கு எதிராக பேசுனதில் ஒரு வருடம் அவரை வந்து நாங்கள் ஜெயிலில் போட்டுருணும், அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும். அப்போது சீமான் ராசமதுரம் கிட்ட சொல்கிறது, ராசு பயப்படவே பயப்படாத, இந்த படத்துக்குள்ளே அப்பா மணிவண்ணன் இருக்கார், ஐயா ஜிஎம் குமார் இருக்கார், அத்தனை டைரக்டரும் இருக்காங்க, சிங்கம்புலி இருக்கான், கவலையப்படாத, ஆனால் டைரக்டர் பூரா இருக்காங்க, நீ அப்படியே மாற்றிடு, எனக்கு வந்து கம்மியான போர்ஷன் கூட வச்சிரு, நான் இல்லைனா கூட நான் உள்ளே போகிறேன், எனக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அதை பற்றி இதுவே கிடையாது, நீ ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிடு, நீ நடக்க ஆரம்பிச்சிடு, நடத்த ஆரம்பிச்சிடு, உனக்கு முக்கியமான படம், இந்த ப்ரொடியூசருக்கு முக்கியமான படம், இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை உள்ளே சேர்த்துருக்குற அப்படின்பொழுது ஆரம்பிச்சிடார். மொத்தமாக அந்த டோட்டலாக அந்த ஸ்கிரிப்டே மாற்றுறாரு. மாற்றும் பொழுது தான் சிங்கம்புலி தொடர்ச்சியாக படத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வருது. பரமா கறிகஞ்சி வா வா, நீயே போய் ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுறேன், இல்லை நீ போய் சாப்பிட்டு வாண்ணே அப்படின்னு. அப்போ உனக்கு பதில் நான் போய் சாப்பிட்டு வந்துட்டுமா, இந்த மாதிரியான டயலாக் எல்லாம் வந்து சிங்கம்புலிக்கு அதன் பிறகு எழுதப்பட்டது தான். அப்புறம் ஒரு 30 நாளில் சீமான் வந்துடுறாரு. சீமானுக்கான போர்ஷன் வேறு விதமாக மாறுது, அவர் நடிக்கிறாரு. எனக்கு சீமான் அண்ணன் இல்லை என்றால், அவர் இல்லைன்னா நான் வந்து நடிகனாக முடியாது அப்படின்னு சொல்கிறார் பேட்டியில் வந்து சிங்கம்புலி. இது என்ன காரணம்னா, தொடர்ச்சியாக ஒரு கலைஞர் பாருங்க, அவருடைய மனைவி ஒரு இராணுவ அதிகாரின்னு வந்து பல பேருக்கு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. அவர் எந்த இடத்துலையும் சொன்னதே கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப அதாவது காமெடியாக இருக்கிறவங்க தான் நிஜத்தில் சீரியஸாக இருப்பாங்க. வந்து நீங்கள் சீரியஸான நபர்கள் பார்த்தீங்கன்னா நிஜத்தில் காமெடியாக இருப்பாங்க. நிறைய பேர் உண்டு.
கவுண்டமணிலாம் வந்து பயங்கர சீரியஸானவர். நிஜத்தில் வந்து காமெடியாக இருக்கிறவங்களாம் ரொம்ப வேறு விதமாக இருப்பாங்க. நான் விவேக்லாம் ரொம்ப சீரியஸானவர். அது நிறைய பேர் அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி வந்து ஒரு நபர் தான் சிங்கம்புலி. அவர் இந்த தொடர்ச்சியான அந்த இப்போ மகாராஜாவில் நடித்த அந்த பேட்டிகள் வந்து எனக்கு அந்த திரும்ப திரும்ப அந்த பேட்டியை பார்க்கும்போது அவசரப்பட்டு நடிச்சிட்டாரோ அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த இமேஜில் ஒரு கீறல் போட்டிங்கன்னு வச்சுக்க, அந்த கீறல் மாறவே மாறாது. ஆகச்சிறந்த நடிகன், ஆகச்சிறந்த கலைஞன் சிங்கம்புலி, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த கீறலை சரி செய்யக்கூடிய விதமாக அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு அமையட்டும். Tamil Cinema வில் பெரிய நடிகராக வரட்டும். நன்றி.